Gusto mo bang umakyat sa hagdan-hagdan? O gusto mo sa ganung side ulit tayo?
Hi, hello, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் என்னோட இன்னொரு வீடியோவுக்கு வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தோஹா கோர்னிச்சுக்கு வந்திருக்கேன். இப்போது ரமதான் டைம்னால தோஹா கோர்னிச்சில் நிறைய ஃபெஸ்டிவல் மாதிரி ஒரு டெக்கரேஷன்லாம் பண்ணி நிறைய இடங்கள்ல அழகு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் உங்களை இந்த வீடியோவில் காட்டுறது தான் வந்து வந்திருக்கேன். இந்த வீடியோவில் தொடர்ந்து அதை பார்க்கலாம் நீங்கள். இப்போது வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள். நன்றி. கோர்னிச் இப்போது இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து தோஹா லைட்ஸ். அதாவது இது கோர்னிச் தோஹாவோட கடற்கரை இருக்கிற இடத்துல தான் இது இருக்குது. அதாவது தான் தோஹா கோர்னிச்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இது நடக்குது. அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த கோர்னிச் ஏரியாவானது பல மாதங்களாக வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி மறுசீரமைப்பு பணிகளுக்காக மூடப்பட்டு இருந்துச்சு. வேர்ல்டு கப்புக்காகவும் திறந்தாங்க. அப்பொழுதும் வாகனங்கள் போக முடியாது. இந்த ரோடுகள்லாம் இப்போ பார்க்க பார்த்த ரோடுலலாம் வாகனங்கள் போக முடியாது. மக்கள் நடமாட்டம் மட்டும்தான் இந்த ரோடில் நடந்துச்சு. இவ்வளோ வாகனம் போகிற ரோடையே இங்கே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. மக்கள் நடமாட்டம் இந்த ரோடுலலாம் ஃபுட்பால் மேட்ச் ஸ்க்ரீன், பெரிய பெரிய ஸ்க்ரீன் பல இடங்களில் போட்டு மக்கள் நடந்து போகிற அளவு மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல ஹோட்டல்கள், சிற்றுண்டி சாலைகள் இதெல்லாம் இந்த ரோடில் இருந்தது. அதெல்லாம் இப்போ மூடி இப்போ மா திரும்பியும் பழைய நிலைமைக்கு வந்திருக்கு. அப்படி ஒரு நிலைமையில தான் இந்த தோஹா லைட்ஸ், அதாவது மக்களை கவரக்கூடிய வகையில் தோஹா கத்தாரில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய மக்கள் இங்கே அதை வந்து பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்னிச்சு மறுசீரமைக்கு அப்புறம் மறுசீரமைப்புக்கு அப்புறம் நிறைய நவீக நவீனமயமாக்கப்பட்டிருக்குது. அதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதையும் நிறைய மக்கள் வந்து பார்த்து போகிறாங்க. இப்போது நான் வந்துட்டேன் இந்த தோஹா லைட்ஸோட என்ட்ரன்ஸுக்கு. அப்போ உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ வண்ணமயமாக தோஹாவோட அந்த கட்டிட நகரங்கள் பின்னாடி பார்க்குறீங்க, அதெல்லாம் எப்படி ஜொலிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த லைட் போடப்பட்ட ஏரியாக்களும் எப்படி ஜொலிக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. உள்ளே போயிட்டு பார்ப்போம் இன்னும் எப்படி இருக்குன்றத. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
Hello my dear friends, இப்போது இந்த லைட்டிங் தோஹா லைட்டிங் ஏரியாவுக்குள்ளே நான் வந்திருக்கேன். அதுதான் பார்க்குறீங்க, எவ்வளோ கலர் கலராக லைட் பண்ணி சின்ன சின்ன பூச்செடிகள் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்கன்னா எல்லாமே இது லைட் செட்டிங் தான். ஒவ்வொரு கலரில் இங்கே ஜொலிக்குது. நிறைய மக்கள் வந்து இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்கிறத பா பார்க்குறீங்க. இதெல்லாமே எல்லாமே ஃபுல் லைட்டிங் தான் பாருங்கள். ஒவ்வொரு அது ஒவ்வொரு செகண்டுக்கு மாதிரி அது லைட் கலர் மாறிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு டிசைனில் அது மாறுது. அது இல்லாமல் இங்கே பின்னாடி போர்ட்லேயும் பாருங்கள், அங்கேயும் லைட்லாம் கொடுத்து அங்கேயும் ஒவ்வொரு டிசைனாக மாறிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க.
உள்ளே வந்து பார்த்தா நிறைய லைட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு இந்த ஏரியா வந்து. அதை மட்டும் இல்லாமல் நிறைய வாசகங்கள் எழுதி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வாசகங்கள் அதில் மக்க நிறைய பேர் அதில் அதை நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அது ஒவ்வொரும் ஒவ்வொரு ஸ்டைலில் எழுதி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லைட்டெல்லாம் காணும்போது ஒரு நட்சத்திரங்கள் அப்படியே கொட்டி அப்படியே தெறிக்க விட்டால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக ஜொலிச்சிக்கிட்டு இருக்குது. அதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நிறைய மக்கள் வந்து இதை ஃபோட்டோ எடுத்து வீடியோ பண்ணி அது மாதிரி நிறைய பேர் இதை சந்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் பார்க்குறீங்க நீங்கள் பார்க்கலாம். இங்கே இன்னொரு இடத்துலையும் இன்னொரு வாசகம் எழுதி வச்சுருக்கிறதையும் பார்க்குறீங்க, ஷேர் அப்படின்னு சொல்லி. அதுவும் அப்போ இந்த வீடியோ பார்க்குற மக்கள் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணியும் முடியும். அதையும் நான் இங்கே குறிப்பிட்டுக்கிறேன். இன்னொரு இடத்துல இன்னொரு எழுதி வச்சு அரபிலையும் எழுதி வச்சுருக்காங்க, அதையும் பார்க்குறீங்க நீங்கள். அரபி, இங்கிலீஷ் இப்படி ரெண்டுலேயுமே எழுதி வச்சுருக்காங்க. ஆனாலும் அதிகமாக இங்கே அரபிக்கில் இல்லை லெட்டர்ஸ்லாம் நிறைய இங்கிலீஷில் தான் எழுதி வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், கீழே மட்டும் இல்லை மேலே நிறைய வண்ணமயமாக அந்த லைட்டுகளால் அலங்கரிச்சிருக்கிறத தான் இப்போ பார்க்குறீங்க. அதுவும் அழகாக இருக்குது. ரெண்டு பக்கமும் லேசர் ஸ்டைல் லைட்டில் பண்ணியிருக்காங்க. இது இப்போ உள்ள இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கேன், அதையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இது ஒவ்வொரு ஸ்க்ரீனாக இருக்குது, அதை பற்றியும் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றதை.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இது தோஹா கோர்னிச்சுக்கு மேலுள்ள ரோடு, அதுக்குள்ளே அண்டர் வே அண்டர் கிரவுண்ட் பாசேஜில் தான் இந்த இடம் இருக்குது. இது நிறைய ஸ்க்ரீன்கள் செட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒவ்வொரு விதமாக லைட்டுகள் செட் பண்ணி அதில் ஸ்க்ரீன் அசைகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி மக்கள் நின்று நிறைய பேர் டான்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அந்த டான்ஸு மட்டும் இல்லாமல் அங்கே அசைவுகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்க்ரீனும் ஆடுது. இப்போ பாருங்கள், அது தெரியுது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ஸ்க்ரீனில் கலர் கலராக ஒரு ஸ்க்ரீன் தெரியுது.
ஒரு ஒருத்தர் வந்து ஆடுறாரு, அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்க்ரீனில் உள்ள கலர்களும் அங்கிட்டு இங்கிட்டு மூவ் ஆகுறத நீங்கள் அசைவு ஏற்படுத்துது.
அது பாருங்கள், இங்கே வெளியே இருந்து நம்ம கையோ அசைச்சு நம்ம டான்ஸ் பண்ணால் நம்ம மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அது ரிஃப்ளெக்ட் ஆகிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது.
அது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். நிறைய மக்கள் அதை பார்த்து சந்தோஷப்படுறத பார்க்கக்கூடியது.
இப்படியெல்லாம் இங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்கிறத பாருங்கள் இந்த தோஹா லைட் ஃபெஸ்டிவலில்.
நிறைய மக்கள் இங்கே வந்திருக்காங்க. பெரியவங்க மட்டும் இல்லாமல் சிறுவர்கள் அப்படி நிறைய மக்கள் இதை வந்து பார்க்குறத காணக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நாட்டு மக்கள், அரபிக் மட்டும் இல்லாமல் அரபிக் நாட்டு மக்கள் இல்லாமல் வெளியே பல நாட்டு மக்கள்களும் இந்த இடத்த வந்து பார்த்து ரசித்து போகிறதையும் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. அதுவும் ஒரு மிக ஒரு முக்கியமான விஷயங்கள். இந்த இடத்துல வந்தோம்னா இங்கே நிறைய ஸ்டெப் மாதிரி செட் பண்ணி அதுகள்லையும் ஒவ்வொரு லைட் செட் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் பார்க்குறீங்க. ஒவ்வொரு படிகள் வச்சு படிகளுக்கு மேலே ஸ்டெப்பாக ஒவ்வொரு மரங்கள் பூச்செடிகள் மாதிரி அதுலேயும் செட் பண்ணி அதுகளுக்கும் லைட் கொடுத்துருக்கத காணக்கூடியதாக இருக்குது. அதையும் தான் இந்த இப்போ இதில் பார்க்குறீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போது இந்த Doha lights two thousand twenty three ரமதானோட உள்ள ஃபெஸ்டிவல் லைட் ஏரியா பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஒரு இடத்த செட் பண்ணி சூப்பராக மக்களை கவரக்கூடிய வகையில் எல்லா மக்களும் வந்து பார்த்து சந்தோஷப்பட்டு அவங்களோட டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிறு சிறந்த இடமா வச்சுருக்காங்க இந்த இடத்த.
அப்போது அதுதான் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தோஹா லைட்ஸ் எப்படி இருக்குன்றது, இந்த ஃபெஸ்டிவல் எப்படி இருக்குன்றதை. அப்போ என்னோடய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.